உத்தரப்பிரதேசத்துல ஃபருக்காபாத் அப்படிங்கிற ஒரு தொகுதியில இந்த லோக்சபா எலெக்ஷனை முன்னிட்டு அங்க ஒரு வேட்பாளர், இந்தி புள்ளி கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் வந்து அங்க நிக்கிறாரு. அவருக்கு வாக்கு சேகரிக்க சமாஜ்வாதி கட்சியினை கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மரியா மரியா ஆலம் அப்படிங்கிற ஒரு பெண், அவங்க வந்து வாக்கு ஜிகாத் நம்ம செய்ய வேண்டும், வாக்கு ஜிகாத் செஞ்சு இவரை வந்து நம்ம வெற்றி பெற செய்ய வேண்டும், இவருக்கு ஆதரவாக வாக்குகளை சேகரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வெளிப்படையான ஒரு பிரச்சாரத்தை வந்து அவர் முன்னெடுத்திருக்கிறார். இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
நடப்பது தேர்தல். இங்கே எங்கேருந்து ஜிஹாத் வந்தது? இதுதான் முதல் கேள்வி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் பூனாவாலா, அவரும் ஒரு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர் தான். அவர் தான் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். நாங்கள்லாம் ஜனநாயகம் நடத்தி கொண்டிருக்கிறோம், ஜனநாயகத்தில் தேர்தல் நடத்தி கொண்டிருக்கிறோம், நீங்கள் ஜிஹாத் நடத்துகிறீர்களே அப்படின்னு கேட்கிறார். ஜிஹாத் ஜனநாயகத்துக்கு விரோதமானது. ஜிஹாத் என்பது என் கருத்தை யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவரை அழித்து ஒழிப்பது. அப்போ ஓட்டு ஜிஹாத்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே நாம் பார்க்குறோம். ஜிஹாத் என்றாலே என்ன அர்த்தம் என்றால், தன்னுடைய நெறியை ஏற்றுக்கொள்ளாதவர்களை அடையாளம் தெரியாமல் அழித்து ஒழிப்பது ஜிஹாத். இப்போ லவ் ஜிஹாத் நடக்குது, நமக்கு தெரியும். லேண்ட் ஜிஹாத் நடக்குது. என்ன லேண்டு? எல்லாருடைய, அதாவது பெரிய பெரிய ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்க, தமிழ்நாட்டில் நாற்பது கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல ஹைவே ரோட்டில் பள்ளிவாசல் கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும். அடுத்து வர்ற முக்கியமான இடத்துல லேண்டை வாங்கி போடணும். கும்பகோணமாக இருந்தால் சந்நிதி தெருலெல்லாம் லேண்டை வாங்கி போடணும். மற்ற ஏரியா ஹிந்துக்கு இருக்கிற ஏரியாவில் லேண்டை வாங்கி போடணும். ஒரு லேண்டு ஜிகாத். அது மட்டும் இல்லை, அந்த வக்ஃபோர்டுக்கு என்ன கேட்குதோ அதெல்லாம் அள்ளி கொடுத்து மன்மோகன் சிங் காலத்திலே வாங்கி போட்டு கிராமம் கிராமமாக கோயில் இருக்கிற கிராமம், அந்த கோயில் நிலமெல்லாம் வக்ஃபோர்டு நிலமாக மாறி இருக்குது. இது லேண்ட் ஜிகாத். ஃபுட் ஜிகாத் நடக்குது. என்ன ஃபுட் ஜிகாத்து? ஹலால் இல்லாத உணவை யாருமே சாப்பிடக்கூடாது. முஸ்லீம் சாப்பிடலைன்னா பரவாயில்ல, இந்துக்களும் ஹலால் உணவுக்கு சர்டிஃபிகேட் வாங்கிறாங்க. அப்போது ஃபுட் ஜிஹாத் அப்படின்னு ஒரு ஜிஹாத் நடக்குது. நீங்கள் வெரைட்டி ஆஃப் ஜிஹாத்னு ஒரு புக்கு போடணும். லேண்ட் ஜிஹாத், லவ் ஜிஹாத், ஃபுட் ஜிஹாத், அந்த ஜிஹாத், இந்த ஜிஹாத். இப்போ புதுசாக இந்த அம்மா, இந்த அம்மா யாருன்னா இந்த மரியாலம் பழைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் சல்மான் குர்ஷித்தினுடைய மருமகள். சமாஜ்வாடி பார்ட்டியில் இருக்காங்க. சமாஜ்வாடி பார்ட்டியை ஏற்கனவே நாம் முலாயம் சிங்கே முலாயம் சிங் தான் சொல்லியிருக்கோம். அயோத்தியில் அவர் கொடுத்த நெருக்கடியும் அவர் நடத்தின துப்பாக்கி சூடும் அவருக்கு நாம் வைத்த பேர் முலாயம் சிங். முலாயம் சிங் இல்லை, இன்னைக்கு அவர் பையன் அகிலேஷ் யாதவ் இன்னொரு முலாயம் சிங்காக இருந்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த சல்மான் குர்ஷித் காங்கிரஸ் கட்சியில் பாருங்க, காங்கிரஸ் கட்சியை விட ஒரு துரோகம் பண்ண கட்சி இந்த நாட்டுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா அதாவது காங்கிரஸ் பாலிட்டிக்ஸில், இந்தியன் பாலிட்டிக்ஸில் நீங்கள் யார் யாரெல்லாம் ஃபக்ருதீன் அலி அகமதுன்னு ஒரு ஜனாதிபதியை உருவாக்கினீங்க. அஸ்ஸாமில் அவ்வளவு இன்ஃபில்ட்ரேஷன் உள்ள வர்றதுக்கும் பங்களாதேஷிகள் உள்ள வர்றதுக்கும் காரணமாக இருந்தவர் ஃபக்ருதீன் அலி அகமது. சரி, இந்த சல்மான் குர்ஷித்தை நீங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக, சரி, இந்தியாவில் இந்து பண்பாடை எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளை நீங்கள் வெளியுறவுத்துறையாக ஆரம்பிச்சீங்க. ஜனதா பீரியடில் முஃப்தி முகமது சையதுன்னு ஒரு ஆளை நீங்கள் ஹோம் மினிஸ்டர் ஆக்கினீங்க. அப்போ யார் யார் இந்தியாவுக்கு எதிராக வெளிப்படுவார்களோ அவர்களெல்லாம் இந்தியாவில் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார்கள், உள்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார்கள், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார்கள். பார்த்தா எல்லாம் அந்த ஜிகாத் டீமாக தான் இருக்கும். இந்த சல்மான் குர்ஷித் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவர் வந்து ஒரு அதாவது எப்படி இந்த அஸ்கர் அலி இன்ஜினியர் மாதிரி எல்லாத்தையும் மாற்றி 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 ஒரு நெரேட்டிவ் பில்டப் பண்ணுறதுல, இந்த ஜேஎன்யூ மாதிரி நெரேட்டிவ் பில்டப் பண்ணுறதுல இந்த சல்மான் குர்ஷித் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட். இவர் அட் ஹோம் இன் இந்தியா அப்படின்னு எழுதியிருக்கார். ஏதோ அட் ஹோம் இன் இந்தியான்னு என்ன அர்த்தம்னா இவருக்கு இந்தியா தான் வீடுங்கிற மாதிரி எழுதியிருக்கிறார். ஆனால் முழுக்க முழுக்க இந்துக்களை, இந்து பண்பாடுகளை பற்றி, அதாவது நாசுக்கான விமர்சனங்கள் உங்களுக்கு படித்தா நியாயம் மாதிரி தெரியும், ஆனால் அவ்வளோ அவதூறு பிரச்சாரம். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நாலில் சீக்கியர்கள் படுகொலை டெல்லியில் நடந்தது. எதுக்காக நடந்தது அப்படின்னா, இந்திரா காந்தியை கொன்னது சிக் என்பதால் அன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் காங்கிரஸ்காரர்கள் தான் சீக்கியர் நாலாயிரம் சீக்கியர்களை கொலை செய்தார்கள். சிக் மேசக்கர். இந்த சல்மான் குர்ஷித் தன்னுடைய அட் ஹோம் இன் இந்தியா, இந்த ஆள் காங்கிரஸ் கட்சியினுடைய home minister, external affairs minister, இந்த ஆள் எழுதுறாரு அந்த சீக்கியர் படுகொலை எதுக்கு நடந்தது தெரியுமா? நாற்பத்தி ஏழுல இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து, சீக்கியர்கள் எல்லாம் இந்துக்களோட சேர்ந்து முஸ்லீம்களை கொலை செய்தார்கள் அல்லவா பார்ட்டிஷன் நேரத்தில், தேச பிரிவு நேரத்தில், அவர்களுக்கு தண்டனை இந்த சீக் படுகொலை அப்படின்னு இந்த கல் சல்மான் குர்ஷித் எழுதுறார்.
காங்கிரஸ் கட்சி சிக் மேசக்கரை பயம், அதாவது இந்திரா காந்தி செத்த உடனே இப்படி நடந்ததுன்னு கேட்ட உடனே ராஜீவ்காந்தி என்ன சொன்னார்? ஒரு மரம் விழுந்தால், ஒரு பெரிய ஆலமரம் விழுந்தால் அதிர்வு இருக்கத்தான் செய்யும். இப்படி ஒரு கொலைகார கூட்டம், இந்துக்கள் என்றாலே அவர்களை கொன்று குவிக்க வேண்டும், அவர்களை வாழ விடக்கூடாது என்று ஒரு கூட்டம். ஃபக்ருதீன் அலி அஹ்மத், மஃப்டி முகமது சையத், சல்மான் குர்ஷித், பெரிய லிஸ்ட் இருக்கு. இவர்களைத்தான் வாழ வைக்கும். காங்கிரஸ் பேரில் பார்த்தா எஜுகேஷன் மினிஸ்டர் எல்லாம் முஸ்லீம்ஸாக தான் இருந்திருப்பாங்க. ஏதேது முக்கியமான இடமா அங்கே முஸ்லீம்ஸ் வச்சுருவாங்க. இப்போ இந்த அம்மா எதுக்காக நான் சல்மான் குர்ஷித்தை சொல்கிறேன்னா, இந்த அம்மா சல்மான் குர்ஷித்தினுடைய மருமகள் என்பதற்காக சொல்லுகிறேன். சல்மான் குர்ஷித்தினுடைய மருமகள் இப்போ புதுசாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கா, ஓ ஜிஹாத். இதைத்தானே சார் சொல்லிட்டு இருக்காரு. அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கு, இன்னொரு வேடிக்கை என்னன்னா, நாம் வந்து இந்த கங்கை யமுனை சமவெளியை இதனுடைய கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும். ஏன் கங்கை யமுனை கலாச்சாரம் என்ன அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க முகல்ஸ்தான் அப்படின்னு ஒரு மேப் போட்டாங்க சார்.
ஓ.
முகல்ஸ்தான்னு இந்தியாவில் ஒரு மேப் போட்டாங்க. அந்த மேப் முழுக்க கேஞ்சஸ் வேலி எல்லாம் அந்த மேப்பில் வரும். முகல்ஸ்தான்னா இந்தியாவிலேருந்து எப்படி இஸ்லாமியர்கள் பிரதேசத்தை உருவாக்கலாம்னு ஒரு மேப்பில் கேஞ்சஸ் வேலி எல்லாம் அது வரும். அதாவது இஸ்லாமிய குடியிருப்புகளே திட்டமிட்டு, இதுவும் ஒரு லவ் ஜிகா, இது ஒரு லேண்ட் ஜிகாத் தான். இஸ்லாமிய குடியிருப்புகள் கங்கை கரை ஓரத்தில் திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டன. இப்போ அவங்க சொல்றாங்க கங்கை கலாச்சாரத்தை நாங்கள் காப்பாற்ற போகிறோம். என்ன கலாச்சாரத்தை காப்பாற்ற போறீங்க? அதுக்காக நாம் வந்து ஓட் ஜிகாத் பண்ண வேண்டாம். அப்போ ஜிகாத் என்ற வார்த்தை எவ்வளவு கெட்ட வார்த்தைன்னு புரிஞ்சுக்கங்க. அது புனித போரே கிடையாது, மோசமான அநாகரிகமான போர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் நம்ம புனாவால வந்து கேட்டிருக்கார், நாங்கள் வந்து ஜனநாயக தேர்தல் நடத்தி கொண்டிருக்கிறோம், நீங்கள் எப்படி இதை வந்து ஜிஹாத் என்று சொல்வது? பிரைம் மினிஸ்டர் மோடி இதுதான் மீண்டும் மீண்டும் பேசிக்கிட்டு இருக்கிறார். இவங்க கையில் கொடுத்து விட்டா, ஆட்சியை கொடுத்து விட்டா இங்கே ஹிந்துக்களுக்கு ஆபத்து என்பதை மீண்டும் மீண்டும் பேசுகிறார். ஜிஹாத் மைண்ட் செட்லேருந்து இஸ்லாமியர்கள் வெளிவர மாட்டார்கள் என்பதற்கு இந்த அம்மாவுடைய பேச்சு ஒரு உதாரணம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இஸ்லாமிய மைண்ட் செட் என்பது ஜிஹாத்தி மைண்ட் செட் தான். அதனால தான் நாம் சொல்கிறோம், இஸ்லாத்தை நான் எதிர்க்கவில்லை, ஜிஹாத்தை எதிர்க்கிறேன். அந்த ஜிஹாத் கோட்பாடு இருக்கிற வரைக்கும் இஸ்லாம் எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று.
இதை புரிந்து கொண்டால் அந்த மக்கள் தப்பிச்சார்கள். இன்றைக்கி அதை வடக்கில் உள்ளவங்க புரிந்து கொள்கிறார்கள், தமிழ்நாட்டில் உள்ளவங்க இது புரிந்து கொள்ளவில்லை. ஜிஹாத் என்றால் நீங்கள் தப்பாக ஏதோ ஒரு புனிதமான வார்த்தையை நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அது ஒவ்வொரு இந்தியர்களும் மீது எதிரான வார்த்தை, ஒவ்வொரு இந்துக்களுக்கும் எதிரான வார்த்தை. அப்போ ஓட் ஜிஹாத் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அந்த இஸ்லாமிய வெறி வெளியே வந்திருக்கிறதுங்கிற நீங்கள் பார்த்துக்குங்க. இது நல்ல வேலை, அவங்க இப்படித்தான் சொல்லணும், அப்படி தான் அப்படி சொன்னால் தான் யோகியால் எண்பதுக்கு எண்பது எடுக்க முடியும். அந்த அம்மாவுக்கு என்னுடைய நன்றிகள்.